ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன கேக் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ரவை, சீனி தேவையான அளவு, டூட்டி ஃப்ரூட்டி, இது நட்ஸு தேவையான போட்டுக்கலாம். இது பேக்கிங் சோடா, அப்புறம் அதை வந்து இது ஆப்ப சோடான்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பார்க்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட்டு மட்டும் அளவு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இருந்துச்சுன்னா மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கங்க. என்கிட்ட இல்லை, நான் வந்து டம்ளரில் தான் எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் வந்து நான் ரவை எடுத்துக்கிறேன். 2 டம்ளருக்கு 1 டம்ளர் வந்து சீனி போடலாம். என்னோடய பசங்க கொஞ்சம் ஸ்வீட் நிறைய சாப்பிட்றதுனால நான் ஒரு 1.5 கப்பு வந்து சீனி போடுறேன் பாருங்கள். அடுத்து சீனி தான் இருக்குது, அளந்துக்க போகிறேன். எந்த கப்பில் வந்து நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்லேயோ அதே டம்ளர்லேயோ நீங்கள் எடுத்துக்கங்க. நான் ஒரு டம்ளர் சீனியும் அதுக்கு கொஞ்சம் கூட தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா அது வந்து லைட்டை நம்ம பால் ஊற்றி சீனிலாம் போட்டு அடிக்கிறதுனால எடுக்கிறோம். 1.5 டம்ளர் நான் சீனி போட்டிருக்கேன். இப்போ பேக்கிங் சோடா வந்து நான் சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1/4 ஸ்பூன் போட்டேன். 1/4 ஸ்பூன் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தேவைப்படுச்சுன்னு சொல்லிட்டு லைட்டாக போட்டேன். அதே மாதிரி பேக்கிங் சோடாவும் ஆப்பச்சோடாவும் அதுவே மாதிரி தான், அதே அளவில் வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இதை மிக்ஸி ப்ளோவில் போட்டு நீங்கள் மிக்சியில் வந்து நல்லா ஒரு பல்ஸ் மோடில் விட்டு போட்டுக்கங்க. லைட்டாக உப்பு, எந்த ஸ்வீட் பண்ணாலுமே லைட்டாக உப்பு போடும்போது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீடியன்ஸாக சூப் நல்லாயிருக்கும். அடிச்சிட்டேன். ஒரு டைம் மிக்சியில் நான் வெறுமனே போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், 2 கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி, ஒரு கப்பு பால், அது மாதிரி ஊற்றிட்டு நல்லா இதையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பால் மட்டும் ஊற்றி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அது எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் அடிச்சுக்கங்க. அடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க மாதிரி ரீஃபைண்ட் ஆயில், வேறு எந்த கடலை எண்ணெய் அதெல்லாம் சேர்க்க வேணாம், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது ஃப்ளேவர் வந்து பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக இது என்ன இது எசன்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு எசன்ஸ் என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து ஏலக்காய் 2 போட்டு அதை ஃபுல்லாகவே நான் நல்லா இது பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம பண்ணணும். நம்ம வீட்டில் மைக்ரோவன்லாம் இல்லை, அதனால் நீங்கள் என்ன வந்து இந்த மாதிரி ரவுண்டாக இருக்க மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி நல்லா பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்குங்க. நெய்யை ஊற்றி அந்த ஃபுல்லாகவே அந்த இதில் வந்து தடவி அந்த பிளேட்டில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் தடவிட்டு ஃபுல்லாகவே முடிச்சிடும். அந்த ஃபுல்லாகவே அந்த மாவு படுற மாதிரி அப்போ தான் நான் வந்து ஒட்டாது, கேக் வந்து ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு வந்து லேயரை வந்து நல்லா எடுத்துகிட்டு வரும், ரவுண்ட் ஷேப்பில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து மைதாவோ அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு இருந்துச்சுன்னா அந்த தட்டினதில் அப்படியே கொட்டி டேப் பண்ணி ஃபுல்லாகவே அந்த பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு வந்து ஊற்றிடுங்க. நல்லா ஊற்றிட்டு ஒரு 2 குலுக்கு வந்து குலுக்கிடுங்க, தட்டிடுங்க தரையில் வச்சு. ஏன்னா அப்போ தான் அது வந்து அந்த ஏர் பபுள்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே கம்மியாகும். என்கிட்ட வந்து இன்றைக்கி பாதாமும் முந்திரி இருந்துச்சு. உங்கள் வீட்டில் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை எல்லாமே போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோன்னு சொல்லிட்டு இதில் வந்து எள்ளு போடலாம், இந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே போடலாம். என்கிட்ட இந்த 2 இருந்துச்சு, நான் வந்து இது போட்டிருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப உங்களுக்கு நட்ஸ் பிடிச்சா நட்ஸ் போட்டுக்கோங்க. வேறு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக செஞ்சிடலாம், நம்மளால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது பண்ணிட்டு நான் ஒரு ஓரமாக வந்து இந்த வேலையை பார்த்துட்டு நான் வந்து ஹீட் கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காய வச்சுட்டேன். ஃப்ரீ ஹீட் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி அங்கே வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஆன் பண்ணி ஒரு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணிடுங்க, ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்டில் வைங்க. அப்படி இல்லைன்னா மேலே ஏதாவது ஒன்று பொருள் உப்பும் போட்டு செய்வாங்க. எனக்கு உப்பும் போல் நான் தண்ணியும் போல் என்கிட்ட இந்த ஸ்டாண்டை வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸ்டாண்டை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு வந்து ஹீட் வந்துடும். மேலே ஹீட் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி வச்சுருந்த அந்த டின், உங்கள்கிட்ட டின் இருந்துச்சுன்னா, கேக் டின் இருந்துச்சுன்னா அதில் கூட ட்ரை பண்ணலாம். என்கிட்ட கேக் டின்னும் இன்றைக்கி இல்லை, நான் நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தை வச்சு தான் செஞ்சேன். அந்த ஹீட் வந்ததுக்கப்புறம் நல்லா வெளியில் வந்து எந்த யாரும் காற்று எதுவும் வெளியில் போகாத அளவுக்கு வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா அது நல்லா வந்து குக் ஆயிரும். நீங்கள் தண்ணி கூட ஊற்றுறதுக்கு தேவையில்லை. இட்லி பாத்திரத்தை கூட இது நீங்கள் செய்யலாம். நான் ஒரு 35 மினிட்ஸ் கழித்து நான் பார்த்தேன். எனக்கு அந்தளவு வந்து சைடு மட்டும்தான் வெந்திருந்துச்சு, ஆனால் வேகலை. நீங்கள் வந்து ஒரு சின்ன குச்சியோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரி கத்தியை விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் வெந்துருச்சா வேகலான்னு சொல்லிட்டு. நம்ம 35 மினிட்ஸ் கழித்து பார்த்து நம்மளுக்கு வேகலை.
மொத்தம் எனக்கு கேக் வந்து வேகிறதுக்கான டைம் வந்து ஒரு 55 மினிட்ஸ்க்கு மேலே தான் எனக்கு ஆச்சு. 55 மினிட்ஸ் வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு இந்த ஓரம் ஃபுல்லாக நீங்கள் இந்த ரவுண்டு ஃபுல்லாமே லைட்டாக கத்தியை வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிரும். நல்லா நீங்கள் திருப்பி போட்டு நீங்கள் வெட்டும் போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி என்னோடய அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே, பாய், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.